புத்தக பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் நாற்பத்தி ஒன்பது. ஒரு பக்கமாய் ஒரு கழித்து சாய்ந்து தொடைவரை நீளும் தன் சட்டை பைக்குள் கைவிட்டு கண்கள் மூடி தடவினார் ஆழத்தில் கிடக்கும் காசுகளை. கண் சொல்லாததையும் கை சொல்லும் அவருக்கு. விரலால் பிதுக்கி பிதுக்கி சீட்டெடுக்கும் கிளி மாதிரி தேவையான காசை துல்லியமாய் எடுப்பார். கால் ரூபாய் எடுத்து பெருமாளிடம் கொடுத்து, என்னது கணக்குல இருக்கட்டும், தேவருக்கு எடுத்துக்கிட்டு மிச்சம் கொடு என்று மிச்சத்தையும் தடவி பார்த்து வாங்கி தன் கஜானாவின் ஆழத்தில் எறிந்தார். தெருவில் நடக்க ஆரம்பித்தன வைரம் பாய்ந்த கிழடுகள் இரண்டும். இச்சி மரத்தடியில் தாயம் விளையாடி கொண்டிருந்தார்கள் இளந்தாரிகள். ஒன்றோடொன்று பேசாமல் மூக்கு விடைக்க நின்று கொண்டிருந்தன இரண்டு கழுதைகள். வடையில் ஒட்டிய ஈக்களை ஒட்டிக்கொண்டே தூக்கத்திலும் தொழில் செய்து கொண்டிருந்தாள் ஒரு கிழவி. பள்ளிக்கூடத்திலிருந்து பாதியில் ஓடி வந்த ஒல்லிக்குச்சான் சிறுமியை பருத்தி மாரெடுத்து ஆவேசமாய் துரத்தி கொண்டிருந்தாள் ஒரு அம்மாக்காரி. இச்சி மரம் கடந்து இடப்பக்கம் திரும்பி நடந்தால் காரை வீடு, வலப்பக்கம் திரும்பினால் நாயக்கரின் சின்ன வீடு. நாயக்கர் வலப்பக்கம் திரும்பினார். நாயக்கரிடம் தேவருக்கு லேசாய் நெருடுகிற விஷயம் அதுதான். என்ன இருந்தாலும் நாயக்கருக்கு அது மரியாதை கம்மியான காரியம்தான் என்று கருதினாலும் புத்தி மாறி போன பொண்டாட்டிய வச்சுக்கிட்டு வேறு என்ன பண்ணுவாரு பாவம் என்று மனசின் ஓரத்தில் சின்னதாய் ஒரு சமாதானமும் சொல்லிக் கொள்வார். சொல்லுமையா, நான் செஞ்சது தப்பா என்று பேயத்தேவரை அவர் செல்லமாய் சீண்டியதுண்டு. நீண்ட இடைவெளி விட்டு வார்த்தையின் தொனி குறைந்து முகத்தை கடுவன் பூனை மாதிரி வைத்துக்கொண்டு, தப்பு இல்லேன்னு சொல்ல முடியாது, ஆனா உங்க தரந்தண்டிக்கு சூழ்நிலைக்கு இதை தப்புன்னு சொல்ல முடியாது. தகர டப்பாவில் கூழாங்கல் போட்டு குலுக்கியது போல் குலுங்கி குலுங்கி சிரிப்பார் நாயக்கர். ஆடும் கடவாய்ப்பல்லிரண்டின் இடைவெளி தெரியும் அப்போது. உலகத்துல இளமையான பாட்டி யாருன்னு சொல்லுங்க பாப்போம் என்று விடுகதை போட்டு அங்கிருந்து பதில் எதுவும் அசையாததால் வப்பாட்டி என்று அவரே சொல்லி வாய்விட்டு சிரிப்பார். தன் காயத்தை கண்ணீரை மூடிக்கொள்வதற்கு ஒரு போர்வை தேவைப்பட்டிருக்கிறது நாயக்கருக்கு. அந்த போர்வையாய் வந்தது ஒரு பொம்பளை என்று நம்புகிறார் அவர். அந்த சிரிப்புக்கு கீழே இருப்பது என்ன வலியோ என்ன ரணமோ. கதவுக்கு எப்படிதான் காது கேட்குமோ. பூண் போட்ட கைத்தடி சத்தம் நடைவாசலில் கேட்டதுமே ஆளில்லாமல் அரவில்லாமல் திறந்து கொள்ளும் சின்ன வீட்டு பெருங்கதவு.